சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து காலையிலே வந்து இப்போ தான் ஏஞ்சோம். ஏஞ்சிட்டு இளநீ தான் குடிக்கிறோம். அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து சண்டே எங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சென்னையிலேருந்து தம்பி வந்திருக்கிறாரு. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இளநீ தான் குடிக்கிறோம். இங்க பாருங்க, தம்பி தான் வெட்டிட்டு இருக்கிறாரு இளநீ.
நான் என்ன பரவாயில்ல, வீடியோ சொன்னேன்.
டம்ளர்லேயே தம்பி ஊற்றி கொடுத்துறாரு. மண் கீழே வச்சதுனால மண். தம்பி தான் இன்றைக்கி தான் மரத்துலேருந்து பேர் ஏறி சே மரத்துல தம்பி தான் வந்து கொல்லைக்கு தான் போயிட்டு இருக்கோம். அதுவும் எஸ்எல்ல தான் போயிட்டு இருக்கோம். பெரிய வண்டி கூட இல்லை, சின்ன வண்டியில தான் 4 பேர் போயிட்டு இருக்கோம். எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்க. வயலுக்கு தான் வந்திருக்கோம் பாருங்க.
உங்க கொல்லை பின்னுலாம் வச்சுட்டாங்களா?
என் கொல்லை அதுதான். அது நீட்டுக்கு இன்னும் அறுக்கலை. அங்கெல்லாம் பின்னாடிலாம் அறுத்துருக்காங்க பாருங்க. எங்கள் பேக் சைடு காட்டுறேன். இந்த வயல் இதுதான், இதுதான் எங்களுது. இது நீட்டுக்குமே. சரி, கொல்லையை பார்க்கலான்னு வந்திருக்கோம். இன்றைக்கி அரைப்பறக்கிறோன்னு சொன்னதுனால சரி வந்து கொல்லையை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். அதில் தான் உளுந்த செடியும் இங்கே இருக்கும். இருங்க, பேக் சைடில் காட்டுறேன் பாருங்கள். செடியெலாம் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துச்சு. ஆனாலும் உளுந்தஞ்சு பைத்தஞ்செடி பாருங்கள். பச்சை பயிறு நெல்லூர்லேயே வரைச்சிடுவாங்க. இங்கே வந்து பச்சை பயிறு வந்து நெல்லூர்லேயே இங்கே வரைச்சிடுவாங்க பாருங்கள். பில்லு அப்பா அறுத்து வச்சுருந்தாங்க. அதை அப்பா வந்து எடுத்துகிட்டு போகிறாரு வீட்டுக்கு. சரி, வீட்டுக்கு போயிட்டு போட்டு வரலான்ட்டு. பெரிய வண்டி வந்து சென்னையிலே இருக்குது. இந்த எஸ்எல்ல தான் வந்தோமே இப்போ எல்லாருமே. அப்பா வந்து கொல்லை. இது ஒரு வயல். அப்படியே டேர்னிங் பண்ணால் இப்படியே போனால் அந்தாண்ட பக்கம் ஒரு வயல் இருக்குது. அங்கே ஒரு டான்ஸ் மரம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாகவுமே அறுத்தாச்சு வயல்லாம். பெருசாக தேவையா? ஹாய் சொல்லு. ம் ம் இதுவுமே நம்மளுது தான், இதுவுமே நம்மளுது தான். இங்கே பாருங்க, பொறுக்கிட்டு இருக்காங்க இவங்க வந்து நெல் பொறுக்கி பொறுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறேன்.
நான் ரொம்ப ஐயா ரொம்ப அண்ணன் காலம் வேற ஒன்றும் இல்லை.
ம் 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 ம்
காலையிலே தண்ணி போட்டு வந்து பயங்கரமாக திட்டுறான்.
ம் ம் ம்
அந்த இதாக தான்.
சரி, இது கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணலான்னு வந்துட்டீங்க. இது பொறுக்குனாது ஏதாவது ஏதாவது தேவைப்படுன்ட்டு அங்கே இருந்துட்டு ஏன் மன உளைச்சல்.
என்ன ஏதோ ஆமாம், நம்ம நாலு பொறுக்கணும்னா நம்ம அவனால ஒரு கணி நினச்சிருந்தா விட்டாச்சு.
ம் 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 மட்டும் எங்கள் இது இந்த வயலும் எங்களுக்கு தான்.
என்ன பண்ண சொல்ல பையன்.
இந்த பாருங்க, அறுத்தாச்சு. இப்போ நெல் மிஷின் அறுத்துதுன்னா வச்சுங்களா, வழி ஒரே லைனாக கீழே போட்டே போயிடும்.
அதான் கவிதை.
இன்னொரு நாள் வந்து வண்டியை வச்சு தான். முன்னெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி திருப்போம்.
யாரு வரா? நீ அண்ணனும் தான்.
இதை சுருட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி ஒருத்தவங்க முட்டலாக்கி அப்புறமா தான் வீட்டுக்கு எட்டு போகிறது, வைக்கலாம் வண்டியில் ஏற்றிட்டு.
சாப்பாடு இன்னும் இப்பதான் போய் அவங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். கொல்லைப்பயிர் எல்லாம் வாங்கிக்கலாம்
இப்போ வந்து மிஷினே வந்ததுனால அப்படியே ரோல் பண்ணி அவங்கள எடுத்து அப்படியே ரோல் பண்ணிவிடு இப்போ வண்டி.
பொறுமையா வா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு. ஆ,
அது இல்லாத நான் இங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், பச்சை பயிறு நெல் இருக்குங்கள, நெல் இருக்கக்குள்ளேயே வந்து பச்சை பயிறு வந்து போட்டுருவோம் நாங்கள்.
இப்படியே வண்டியில போயிடுவியா? துணி எடுத்துட்டு வரியா?
அதுக்கப்புறம் அறுத்த உடனே அது வளர்ந்துடும். அதான் இப்படிதான் முன்னெல்லாம் வந்து உளுந்தஞ்செடியும் போடுவோம்.
சித்ராக்கு மட்டும் அந்த பீரோக்குள்ள இருக்கு ஒரு பாட்டில் அண்ணன் எடுத்து வர சொல்லு.
இப்போ வந்து மெயின்டைன் அது வந்து யூரியா உரம் இதுமாரி கெமிக்கல் போடுறதுனால அதெல்லாம் பயிர் வந்து விளையிறதில்ல.
மறந்துடாத, காசு பத்துதான் இருக்கு.
அதனால பச்சை பயிர் மட்டும்தான் போடுறது.
ஆ, சித்ராக்கு மறந்துடாத.
உளுந்தஞ்செடி போடுறதுல பச்சை பயிர் தான் போடுறது.
எங்க போய் அந்த பத்திரிக்கை மேலே கிடக்கு.
பாருங்க, எங்கள் ஊர் பக்கம்லாம் இப்போ ஸ்டார்டிங்லேயே போடுவோம். சில பேர்லாம் அறுத்த உடனே தான் போடுவாங்க.
ஆ, நீ பொறுமையா வா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா.
ஆனால் வந்து இங்கே வந்து ஸ்டார்டிங்லேயே பச்சை பயிர் வரைச்சிடுவோம். எங்கள் ஊரில் இப்படி தான். உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, நீ வா, வேலை எப்ப முடியுதோ அப்ப வா.
கொஞ்சம் எடுத்து நைட்டுக்கு நைட்டே ஆயிடுச்சு.
இதுல செடி ஒண்ணும் அவ்வளவு இல்லைங்க. அந்த கொல்லையில செடி பெருசாயிடுச்சு. அடி போட்டுருக்காங்க.
செடி இதெல்லாம் ஓகே தான்.
சரி, போன வாட்டிலாம் நான் அதை அரையுமா வளையலன்ட்டு பாரு, யாருமே வரைக்கல. பாத்தியா மஞ்சுளா, செடியே போடல.
போட்டுருவாங்க போட்டுருவாங்க.
எங்க கொஞ்சம் பேர் போட்டிருக்கான். ஆ
அந்த கொல்லையும் எல்லா கொல்லையும் போட்டுருக்காங்க. அதெல்லாம் போடாமல் எப்படி இருக்காங்க?
ம் ம். அங்கேயும் இருக்கு மஞ்சுளா, அங்கேயும் பார்க்கலாம். போ.
மாமா வீட்டுக்கு.
ம். நெக்ஸ்ட்டு வந்து கோவிலுக்கு தான் போனோம். எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இன்றைக்கி சிவராத்திரிங்கிறதுனால பக்கத்தில் இருக்க நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எதுவும் சிவன் கோவில் இருக்குது, சாமி கும்பிட எல்லோரும் கிளம்பிட்டோம். தம்பியும் தம்பி ஒய்ஃபும் ஃபஸ்ட்டு கால பூஜை மட்டும்தான் பார்த்தாங்க. என் பையனும் நான் வந்து ஃபுல்லாகவும் பார்த்தேன். நைட்டு ஃபுல்லாக இருந்து பார்த்தோம். அதில் தான் 108 சுற்று சுற்றணும். 108 சுற்று சுற்றினா திருவண்ணாமலை ஒரு சுற்றுறதா கணக்கு. அதனால் போயிட்டு சாமியை சுற்றணும். ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு கால பூஜையை பார்க்கறதுக்கு, பண்ணி முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து எல்லா சாமியும் சாமி கும்பிட்டுட்டு வெளிப்பிரகார சாமிக்கு வந்து விளக்கேற்றிட்டு வந்து அபிஷேகம் பார்க்க வந்து உக்காந்துட்டோம். இந்த வாட்டி சிவராத்திரி வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது மனநிலை. அதுகளுக்கு சுற்றி சுற்றி வீட்டு முன்னாலே நிற்கிதோ
யாரு?
உங்கள் நொக்கா. அண்ணாமலையாருக்கு வந்து விளக்கு போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் வந்து குரு பிரம்மா இருந்தார். இந்தாண்ட வந்து பிரம்மா இருப்பார். 3 பக்கமும் 3 சாமி இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து கிளியராக காட்டுறேன். குரு பிரம்மா வந்து ஒரு பக்கம் வந்து கடுக்கமும், ஒரு பக்கம் வந்து பெண் உருவமும், ஒரு பக்கம் ஆண் உருவமும் இருக்கும். அதோட காது பக்கம் அதோட அமைப்பில் இருக்கும். நல்லாயிருக்கும். எந்த ஊர்லேயுமே இருக்காது, நம்ம ஊர் சாமிக்கிட்டே இருக்கும். இதுதான் குரு பிரம்மா சாமி. பிரம்மா வந்து 3 முகத்தோடு தான் இருக்கும். இங்கே மட்டும்தான் தவம் செஞ்சுட்டு இருக்கிற மாரி அமர்ந்த நிலையில் இருப்பார் இந்த சிவன் கோவில். அதுவும் ஒரு சிறப்பு தான் இந்த கோவிலில். இதுதான் பிரம்மா சாமி பாருங்கள்.
மஞ்சளாக்கு மட்டும் அம்சமா போட்டு விட்டுருச்சாடுது.